Hello friends, welcome to divya creation. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி பேபி உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய உருளைக்கிழங்கு இருந்தாலும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டான். எடுத்துட்டு இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் வந்துட்டு தக்காளி, பச்சை மிளகா, தென் கொத்தமல்லி தலையை நல்லா வீட்டு நிழல்லையே காய வச்சு அந்த கொத்தமல்லி தழை உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. வெள்ளை பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கடுகு, வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டுட்டு இது லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா வதக்குனோடனே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் அப்படியே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. கிண்டி எடுத்தோடனே ஒரு நல்ல எண்ணெய் பக்குவம் விடும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதனால் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டிட்டு லைட்டாக வந்து எண்ணெய் திரண்ட பக்குவத்துக்கு வரும். இப்படியே தண்ணியாக லைட்டாக இருக்கும்போதே வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டோன்னா வந்து அதோட எசன்ஸ்லாம் வந்து இதில் நல்லா பிடிச்சிக்கும். இப்போது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மெதுவாக, ஏன்னா இது ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஸோ அதனால் மெதுவாக அப்படியே கை விடாமல் அப்படியே லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் வந்து நல்லா வந்து கோட்டிங் ஆகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுட்டு மீடியம் இது வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அடி பிடிக்காது. ஏன்னா உருளைக்கிழங்கு போட்டவுடனே வந்து மசாலா எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்றோட ஒட்டி சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிரும். அதனால ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிருச்சு நம்ம உருளைக்கிழங்கு மசால். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிரேவி பதத்துக்கு வேணால் இது முன்னாடி காட்டின மாதிரியே நீங்கள் கிரேவி பதத்துக்கு நீங்கள் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு தயிர் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதை விட அரிசி பருப்பு சாப்பாடு, தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக வீட்டில் செய்யும்போது இந்த மாதிரி மசாலா நீங்கள் செஞ்சு பாருங்கள். அரைக்கிறது மட்டும்தாங்க வேலை, மீதியெல்லாம் சட்டுன்னு ரெடி ஆயிரும். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நான் இன்னும் போடுறேன். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.